உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். கடகத்தில் குரு அதிசாரம், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பராசியில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்தாலும் அது அவருடைய சொந்த ராசி. அதனால் இரண்டு நன்மைகள் உண்டு. ஒன்று, எட்டாம் அதிபதி எட்டில் மறைவது வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். குரு செவ்வாயை பார்ப்பதால் உங்கள் நல்ல எண்ணங்கள் மறைமுக உதவியோடு நிறைவேறும். யாரிடமிருந்து உதவி கிடைக்காது என்று நினைத்தீர்களோ அவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கும் வாய்ப்பு உண்டு. ஏழாவது ராசியில் சுக்கிரன் புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை தருகிறார்கள். வாழ்க்கை துணைவியால் ஆதாயம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். லாபமும் எதிர்பார்த்தபடி உண்டு. ஏழில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சகோதர உறவுகளில் கசப்புகள் ஏற்படலாம். வீண் பழிகள் ஏற்கும்படி கூட நேரலாம். பரிகாரம்: சஷ்டி விரதமும் முருகப்பெருமான் வழிபாடும் உங்களது சங்கடங்களை குறைக்கும். அடுத்தது ரிஷபம். ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதும் அவரோட புதனும் சூரியனும் இருப்பதும் நல்ல நிலைப்பாடுகள். ராசிக்கு ஆறில் சூரியன் இருப்பதால் அரசாங்க அலுவல்கள் துரிதமாக நிறைவேறும். எதிர்பார்த்த கடன் முதலியவை கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யும் வாய்ப்பு ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும். பொது சேவையில் உள்ளவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவார்கள். உச்சம் பெற்ற குரு தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும் செவ்வாய் ஆட்சியாக இருப்பதும் சிறப்பான பலன்களை தரும். உடன்பிறப்புகளால் வந்த பிரச்சனைகள் தீரும். சொத்துகள் நல்ல விலைக்கு போகும். புனித பயணங்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு. வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உண்டு. பதவி உயர்வும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் எப்பொழுதும் ஒரு மன நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். அது கற்பனையாக கூட இருக்கலாம். ஆனால் அது உங்களை தூங்க விடாமல் சித்திரவதை செய்யும். மூன்றில் குரு இருப்பதால் தகவல் தொடர்புகளில் கவனம் தேவை. நண்பர்களுக்காகவும் சகோதர உறவுகளுக்காகவும் கணவன் அல்லது மனைவிக்காகவும் அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பரிகாரம்: சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபடுங்கள். அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரோடு சூரியனும் இருக்கிறார். சூரியனும் புதனும் இணைந்த யோகம் நல்ல முறையில் செயல்படும். அதோடு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இது நல்ல அமைப்பு. எண்ணங்கள் பூர்த்தியாகும். நினைத்தது நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மேலதிகாரிகளின் உதவி கிடைக்கும். அரசு வழிகளில் எதிர்பார்த்த சலுகை உண்டு. குரு செவ்வாயை பார்ப்பதால் உத்தியோகத்தில் மாற்றம் கிடைக்கும்.
கடன் சுமை குறையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குரு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் கஷ்டங்கள் குறையும். ஏழுக்குரிய குரு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் தம்பதிகள் அந்யோன்யமாகவும் குடும்ப முன்னேற்றத்துக்காகவும் இணைந்து செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வேண்டும். அவர்களோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். பரிகாரம்: பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வாருங்கள். அடுத்தது கடகம். ஐந்துக்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்றிருப்பது சிறப்பான பலன்களை தரும். புண்ணியஸ்தானம் பலமடைந்திருக்கிறது. இது மற்ற தீமையான பலன்களை தடுத்துவிடும். அதோடு அவருடைய பார்வை 5, 7, 9ஆம் இடத்தில் விழுவதால் ரியல் எஸ்டேட் முதலிய தொழில்களும் சாதகமாக நடைபெறும். குரு ஜென்மராசியில் இருந்தாலும் அவருடைய பார்வை நிச்சயமாக பலனை விருத்தி செய்து நன்மையை தரும். அந்த அடிப்படையில் குருவும் செவ்வாயும் பார்ப்பதால் எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நம்பிக்கை வெற்றி பெறும். சொத்துகள் வீடுகள் வாங்கும் யோகம் கிடைக்கும். நான்காம் இடத்தில் சுக்கிரன் புதன் நல்ல நிலையில் இருப்பதால், அதுவும் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் நல்ல பலன்கள் உண்டு. சூரியன் நீசகதியில் இருப்பதால் சில காரியங்கள் முயற்சி எடுத்தாலும் தாமதமாகும். பிறரை நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்க வேண்டாம். நட்பை முடித்துக் கொள்வார்கள். அரசாங்க விரோதம் வரும் என்பதால் தவறான கருத்தை பரப்பாதீர்கள். கவனமாக செயல்படவும். பயணங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. 10/11/2025 முதல் 12/11/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: குலதெய்வ தரிசனத்தை விட வேண்டாம். அடுத்தது சிம்மம். ராசியில் கேது இருந்தாலும் நான்காம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். மூன்றில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைந்திருக்கிறார்கள். சூரியன் நேசமாக இருந்தாலும் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது நல்ல அமைப்பு. பொருளாதாரம் சீராக இருக்கும். நான்கில் செவ்வாய் பலம் பெற்றிருப்பதால் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. அதற்கு புதனும் சுக்கிரனும் துணை செய்வார்கள். குரு செவ்வாயை பார்ப்பதால் ஒப்பந்தக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு நடத்தும் வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துகளில் லாபம் கிடைக்கும். சந்தோஷம் அதிகரிக்கும். சூரியன் பலமாக இருப்பதால் அரசாங்க காரியங்களில் அனுகூலம் உண்டு. ராசியில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் கவனம் தேவை. சிறு சம்பவம் கூட மனக்கசப்பை தரலாம். ஆரோக்கியத்தை சீராக கவனித்துக் கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகள் உண்டு. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும். வருமானத்தை விட சற்று கூடுதலாக செலவு ஆகும் என்பதால் செலவுகளில் கவனம் தேவை. 12/11/2025 முதல் 14/11/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: தினமும் கந்தசஷ்டி கவச பாராயணம் செய்யுங்கள். முருகனை தரிசியுங்கள். அடுத்தது கன்னி. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார்.
இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். தன குடும்பாதிபதி ஆட்சியில் இருப்பதும் 11ஆம் இடத்தில் குரு அதிசாரமாக இருப்பதும் சிறந்த பலன்களை தரும். ஆன்மீக பயணம் செய்யும் வாய்ப்பு உண்டு. சுபகாரிய தடைகள் விலகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். மன துணிவு அதிகரிக்கும். செய்யும் காரியங்களை முனைப்போடு செய்வீர்கள். எதிர்பாராத வரவுகளால் பொருளாதாரம் உயரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்களில் சிரமம் குறையும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எதிர்கால முயற்சிகள் வெற்றி பெறும். நீண்டகால பிரச்சனை ஒன்று சுமூகமாக தீரும். ராசிக்கு 12இல் கேது இருப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இரண்டாம் இடத்தில் சூரியன் நீச நிலையில் இருப்பதால் தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் வரலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படலாம். ஆத்மபலம் குறையலாம். தகவல் தொடர்புகளில் கவனமும் சரியான வார்த்தையாடலும் தேவை. 14/11/2025 முதல் 17/11/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று தரிசித்து வாருங்கள். அடுத்தது துலாம். 10ஆம் இடத்தில் குரு உச்சமடைந்து இரண்டாம் இடத்தில் உள்ள செவ்வாயை பார்ப்பது சிறப்பு. இரண்டாவதாக ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது ராசிக்கு பலம். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் முயற்சிகள் பலனளிக்கும். வீடு பூமி வாங்கும் யோகம் உண்டு. சில வீடுகளை புதுப்பிக்கலாம். மனதில் உற்சாகம் இருக்கும். சகோதரர்களால் சகாயம் உண்டு. பொருளாதாரம் சீராக இருக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு அகலும். ராசிநாதன் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் அந்யோன்யமாக இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். 10ஆம் இடத்தில் குரு அதிசாரமாக இருப்பதால் சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ள சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் ஏற்படலாம். சுபகாரியங்களில் சற்று தாமதம் நிகழலாம். சூரியன் ராசியில் இருப்பதால் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகமான செவ்வாய் வலுவாக இருப்பதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. பரிகாரம்: ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலம் சகல நன்மைகளும் உண்டு. அடுத்தது விருச்சிகம். பாகிஸ்தானத்தில் குரு, ராசியில் செவ்வாய் ஆட்சி, 12இல் சுக்கிரன் ஆட்சி. இவைகளெல்லாம் அற்புதமான பலன்களை செய்யும் கிரக அமைப்புகள். அதோடு குரு ராசிநாதனை பார்ப்பதால் குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. சுபகாரிய தடை நீங்கி வீட்டில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தின் அடிப்படை வசதிகள் பெருகும். கோயில் தரிசனம் கிடைக்கும். முக்கியமானவர்களில் உதவுவார்கள். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிடைக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. செலவுகள் நல்லபடியாக இருக்கும். மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நிலையில் கவனம் தேவை. தாய்வழி சொந்தங்களோடு மனஸ்தாபம் ஏற்படலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும். திடீர் டென்ஷன் ஏற்படும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதும் பிறரை அனுசரித்து நடந்து கொள்வதும் நல்லது. பரிகாரம்: வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவுங்கள். வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டு. அடுத்தது தனுசு. லாபஸ்தானம் பலப்படுகிறது.
அங்கு சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதும் புதன் இணைந்திருப்பதும் நல்ல பலன்களை தரும். சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்க அனுகூலம் உண்டு. வேலை தேடும் முயற்சி பலனளிக்கும். சிலருக்கு புதிய நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ராசிநாதன் தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ஏற்றம் உண்டு. முக்கிய நபர்களின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்கள் பதவிகளை பெறுவார்கள். சுக்கிரன் பலமாக இருப்பதால் இளைஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் நல்ல வாய்ப்பு உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கொடுக்கல் வாங்கல்கள் சீராக இருக்கும். ராசிநாதன் அஷ்டம ராசியில் இருப்பதால் சில கஷ்டங்கள் வரலாம். எப்போதோ செய்த தவறுகளால் இப்பொழுது மனம் வருந்தும்படி நேரலாம். இரத்த கொதிப்பு, இருதய பிரச்சனைகளால் அவதியுற நேரிடும். மேலதிகாரிகள் உங்கள் மீது குற்றம் சுமத்தும் அமைப்பும் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் 10.11.2025 பகல் 12:51 மணி முதல் 12.11.2025 மாலை 6:72 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடுங்கள். அடுத்தது மகரம். சுகாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சியில் இருப்பது நல்ல அமைப்பு. வீடு கட்டுவதில் இந்த சிரமம் குறையும். சில புதிய வீடு வாங்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். குரு ராசியை பார்ப்பதும் செவ்வாயை பார்ப்பதும் சிறந்த அமைப்பு. 10ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து நல்ல யோகத்தை செய்கிறார்கள். 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் சூரியனுடைய நீசம் பங்கமாகிறது. தடைப்பட்டிருந்த காரியங்கள் வேகம் எடுக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டு. அஷ்டமத்தில் கேது இருப்பதாலும் இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதாலும் தாம்பத்திய உறவில் சில குழப்பங்களும் நெருடல்களும் ஏற்படலாம். சனி வக்கரகதியில் இருப்பதால் திடீர் செலவுகளும் எதிர்பார்த்ததை விட கூடுதல் செலவுகளும் ஏற்படும். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து பழக வேண்டும். ஈகோ பிரச்சனையை கைவிடுங்கள். சந்திராஷ்டமம் 12.11.2025 மாலை 6:23 மணி முதல் 15.11.2025 காலை 3:37 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் மாலையில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வாருங்கள். அடுத்தது கும்பம். 10ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். பாகிஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். குருவினுடைய பார்வை கர்மஸ்தானத்துக்கு கிடைப்பதால் தொழிலில் புதிய வேகம் பிறக்கும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். வெகு நாளாக தடைபட்டிருந்த சில காரியங்கள் திருப்தியாக நடக்கும். சொந்த பந்தங்களின் திருமண நிகழ்ச்சிகள் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் மனதில் அமைதியும் உற்சாகமும் பிறக்கும். செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதால் சகோதர உறவுகள் மேம்படும். 6ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் பண நெருக்கடிகள் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கெடுபிடி செய்வார்கள். ஆரோக்கியம் சீர்கேடும். இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் தொல்லை கொடுக்கும். மருத்துவ உதவிகள் தேவைப்படும்.
பிரயாணங்களில் கவனம் தேவை. இரண்டு இருள் கிரகங்கள் ராசியில் இருப்பதால் மனக்குழப்பம் ஏற்படும். சந்திராஷ்டமம் 15.11.2025 காலை 3:38 மணி முதல் 17.11.2025 மாலை 3:20 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை தவறாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது மீனம். தனக்குடும்பாதிபதி செவ்வாய் வலிமையாக பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். ராசிநாதன் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த இரண்டு அமைப்புகளும் மீனராசி நேயர்களுக்கு நன்மை செய்யும் அமைப்புகள். ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பதால் ராசி பலப்படுகிறது. அதனால் சிரமங்களை தாங்கும் வலிமை கிடைக்கிறது. எப்படி கஷ்டங்களிலிருந்து தப்பிக்கலாம் என்ற தெளிவு பிறப்பதால் அதிகம் துன்பப்பட மாட்டீர்கள். குருவே ஒரு வழியை காட்டிவிடுவார். செவ்வாய் பலமாக இருப்பதால் சகோதர உறவுகள் நல்லபடியாக உதவும். கடன் சுமை குறையும். ஊர் மாற்றம் விரும்பியபடி இருக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும். விரயஸ்தானம் பலப்பட்டிருப்பதால் தேவையில்லாத செலவுகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். சேமிப்பிற்கு வழி இருக்காது. ஓய்வும் தூக்கமும் எட்டாத கனியாக இருக்கலாம். அதனால் ஆரோக்கியம் குறைந்து டென்ஷன் ஏற்படலாம். கவனச்சிதறலால் மனக்கலக்கத்திற்கு ஆளாகலாம். கவனம் தேவை. அது ஒன்றே வழி. பரிகாரம்: அன்னதானம் செய்பவர்களுக்கு உதவுங்கள். அனைத்தும் நலமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.